நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நிற்கிற பார்த்திங்கன்னா புது கிராமம். புது கிராமத்தில் தான் நம்ம நிற்கிறோம். இன்றைக்கி ஒரு பத்து சென்டில் வீடும் இடமும் சேர்ந்து ஒரு வீடு விலைக்கு வந்திருக்கு. அதுதான் இன்றைக்கி பார்க்க வந்திருக்கோம். இது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா புது கிராமம் பெருமாள் கோவில் பக்கத்தில் தான் அந்த வீடு இருக்குது. பத்து சென்டில் ஏழு தென்னை மரத்தோடி கொடுத்துருக்குறாங்க. வாங்க நமக்கு அந்த வீடை பார்க்கலாம். இந்த வீடை பிடிச்சிருக்குன்னு சொல்லியாச்சுன்னா Vigneswara real estate channel YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஏழு தென்னை மரம் விட்டுருக்குறாங்க. இதுதான் நமக்கு இந்த இடம் வந்து பத்து சென்டில் இருக்குது. இதில் ரெண்டு சென்டில் வீடும் கொடுத்துருக்குறாங்க. எழுநூற்றி நாற்பது ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடு இருக்குது. ஒன்று ரெண்டு வாழை மரமும் விட்டுருக்குறாங்க. இதில் ரெண்டு பெட்ரூம் வசதியோடி இந்த வீடும் அமைஞ்சிருக்கு. இதில் வந்து ஒரு அஸ்திவாரம் போட்டு விட்டுருக்குறாங்க வீடு கட்டுறதுக்காக. நான் வீடு போட முடியாதனால அதை அப்படி விட்டுட்டாங்க. ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. தேவைப்படுறவங்க Vigneswara Real estate எண்ணூற்றி எழுபத்தேழு எண்பத்தி ரெண்டு பத்து எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டு என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும். நல்ல மெயின் ரோடு பக்கத்திலே தான் இருக்குது. புது கிராமம் பெருமாள் கோவில் பக்கத்திலேயே இந்த வீடு நமக்கு இன்றைக்கி சேல்ஸுக்கு வந்திருக்கு. நல்ல தேங்காயும் இருக்குது உங்களுக்கு. இப்போ தான் தேங்காய் வெட்டியிருக்கிறாங்க, இருந்தாலும் நல்ல காய் இருக்குது இந்த மரத்தில். இதில் வந்து போர் வசதியும் இருக்குது நமக்கு. நல்ல வசதியாக தான் இந்த வீடு இன்றைக்கி சேல்ஸுக்கு வந்திருக்கு. வீடும் இடமும் சேர்த்து நிறைய பேர் கேட்டிருக்கிறீங்க. நீங்கள் என்னன்னாலும் வச்சு யூஸ் பண்ணிடலாம். ரெண்டு பெட்ரூம் வசதியோடையும் வீடு வீடும் இருக்குது. எட்டு சென்டில் இடமும் கிடக்கு. சேர்த்து மிக லோ ப்ரைஸில் கேட்குறாங்க. இந்த வீட்டுக்கு விலை பார்த்தீங்கன்னா அவங்க கேட்குற விலை ஒன்று இருபது கேட்குறாங்க. ஒரு கோடியே இருபது லட்ச ரூபா கேட்குறாங்க. நமக்கு அடித்து குறைச்சி வாங்கலாம். குறைஞ்ச விலையில் வாங்கி தரேன். தேவைப்படுறவங்க நமது அலுவலகம் பார்த்திங்கன்னா தோவாளை பூ மார்க்கெட் அருகாமையில் உத்ரா டாக்குமெண்ட் ஆஃபீஸ் இருக்குது. நம்மளோட Vigneswara Real estate ரெண்டும் சேர்ந்து தான் வச்சுருக்கோம். தேவைப்படுறவங்க நமது ஆஃபீஸ் வாங்க. விலை விவரங்கள் நமக்கு குறைச்சி வாங்கி தரலாம். நீங்கள் குறைஞ்ச விலையிலையும் இடங்களும் வீடு மாட்டு சேர்ந்து நிறைய பேர் கேட்டிருக்கிறீங்க. அதனால் அன்றைக்கி நல்ல ஒரு பத்து சென்டில் இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. மிஸ் பண்ணிடாதீங்க நண்பர்களே. நல்ல இடம், இடமும் வீடுமா நமக்கு இன்றைக்கி அமைஞ்சிருக்கு. ஒரு ஏழு தென்னை மரத்தோடி தான் இன்றைக்கி இந்த வீடு இருக்குது. சிறிய தோட்டமும் அமைச்சிருக்கிறாங்க. நல்ல தண்ணீர், செழிப்பான தண்ணீர் வசதியோடி தான் இந்த வீடு இன்றைக்கி இடமோடி சேர்ந்துருக்கு. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.